கலையை தேர்ந்தெடுக்கிற யாரையும் கலை கைவிடுறதே இல்லை. அதுக்கு நிறைய உதாரணங்களை நம்ம பார்த்துருப்போம். அந்த வரிசையில் உள்ள மிக முக்கியமான கலைஞன் தான் கார்த்திக். கரூர், நாமக்கல்னு கொங்கு வட்டார பகுதிகள்லையும் வட மாவட்டங்கள்லையும் பேர் போன ஒரு தெருக்கூத்து கலைஞன் தான் கார்த்திக். பெண் வேஷம் போட்டு மேடை ஏறி நின்னா பொண்ணு கூட ஏக்கமாக பார்க்க வைக்கிற அளவுக்கு தத்ரூபமான அசல் கலைஞன் தான் இந்த நாமக்கல் கார்த்திக்.
ஓ கோமாளி அண்ணா,
அம்மா என்னம்மா, யார் நீங்க, எந்த ஊரு?
நான் வாழ்ந்து வரக்கூடிய நாடோ அஸ்தினாபுரம் என்று சொல்லலாம். டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரமும் நான் வாழ்ந்து வரக்கூடிய நாடு.
நீங்க வாழ்ந்த ஊர் சரி, உங்க பேர் என்ன சொல்லுங்களேன்?
எனது பெயர் தான் வான்மதி பெருந்துருவாள். பெருந்தெருவாள் வான்மதி பெருந்துருவாளோ என்னுடைய பெயர்.
திருமணம் ஆயிடுச்சுங்களா? வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
என் கணவர் யார் தெரியுமா? பாரா சபைதனிலே 10 பேர் தானெறிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து இந்த பத்தினியை மாலையிட்டது யார் தெரியுமா? அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய வெங்கல சரீரம் படைத்த 56 நாட்டிற்கும் பேர் அரசராக விளங்கி வரக்கூடிய மன்னன் மாமன்னன் துரியோதன மன்னனே என்னை மாலையிட்டார் கண்ணம்மா.
துரியோதனோட வீட்டுக்காரனம்மா இவ்வளவு சோகத்துல இருக்கியம்மா, என்னம்மா காரணம் உனக்கு?
உண்மைதான் அம்மா. நான் என்னவென்று சொல்வது? இந்த நாடு நகரம் அனைத்தும் இருந்து என் கணவர் செய்யாத தவறுகளை செய்து கொண்டு பங்காளியை பழிவாங்க வேண்டும் என்பது ஒரு காரணத்திற்காக நாடு நகரம் நவநிதி செங்கோல் அனைத்தையுமே அவரிடம் கைப்பற்றி அவரை வனவாசம் ஓட்டி வைத்தார். வனவாசம் ஓட்டி வைத்தது மட்டும் இல்லாமல் 18 பாரத போர் ஏற்படுத்தினார். அந்த 18 பாரத போரிலே நான் ஈன்ற செல்வனாக விளங்கி வரக்கூடிய 8 தேருக்கும் அதிபதியாக விளங்கி வரக்கூடிய லக்னகுமாரன் அந்த 18 18ஆம் நாள் சண்டையிலே 18 நாள் போர்க்களத்திலே என் மகனாகப்பட்ட லக்னகுமாரன் மாண்டு படிந்தான் அம்மா கண்ணம்மா.
அல்லாத அம்மா, உன் கணவரிடம் நான் கூட்டிச் செல்கிறேன், வாருங்கள் போகலாம்.
அப்படியே ஆகட்டும் அம்மா, வாங்க போகலாம்.
ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. நைட்டு ஃபங்க்ஷனுங்களா? நைட்டு ப்ரோக்ராம் இருந்துச்சுங்களா?
ம். ஆமாங்கண்ணா.
எப்படி எல்லா நாளுமே ப்ரோக்ராம் இருக்குங்களா உங்களுக்கு?
ப்ரோக்ராம் இருக்குங்கண்ணா. பண்டிகை காலம் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லையா யாராவது டெத் ஆகிட்டாங்கன்னா அந்த டெத் ஆனதுக்கோசரம் ஒரு சில பேர் விடுவாங்க.
ம்.
அப்புறம் அதுதான், மற்றபடி வேறு ஃபங்க்ஷன் அவளுக்கு எதுவும் நாடகம் விட மாட்டாங்க.
பெரும்பாலும் எங்கே கோயில் திருவிழாக்களுங்களா?
கோயில் திருவிழாக்கள் தான் நம்ம ஏரியா எடுத்தால் கோயில் திருவிழாக்கள்.
ஓ
அப்புறம் பவானி பக்கம் அந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா டெத்து இறந்துட்டாங்கன்னா கூத்து ஆடாமல் சவம் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஓ ஆ ஆ.
ஒரு சில பேர் 16 நாள் காரியம், 31 நாள் காரியம், அதுக்கு நாடகம் விடுவாங்க.
இப்போ மதுரை பக்கம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கரகாட்டம் இந்த மாதிரி தான் வந்து அந்த ஒப்பாரி கலைஞர்கள் இருப்பாங்க, பண்ணுவாங்க.
ஆமாம்.
நீங்கள் இறப்பு வீடுகளில் என்ன மாதிரியான?
இறப்பு இல்லைன்னா எப்பயும் போல் நாங்கள் நாடகம் தான். அதாவது இப்போ பண்டிகை காலத்துக்கு எப்படி நடத்துகிறோமோ அந்த மாதிரி தான் அங்கேயும் நடத்துவோம். என்ன பண்டிகை காலத்துக்கு அதிகமாக சுறுசுறுப்பாக இருக்கிறது, கலகலப்பாக இருக்க மாதிரி நாடகம் வைப்போம். இந்த மாதிரி இறந்த இடத்துல வைக்கிறது நல்லத்தங்காள் சரித்திர கதை, ஹரிச்சந்திர மயான கண்டம், இல்லைன்னா குருபத்திரன் கதை, சத்தியவான் சாவித்திரி, சத்தியாவதி கல்யாணம், இந்த மாதிரி ஒரு சோகமான நாடகங்கள் வைப்போம்.
ம். ஓ!
அதாவது மக்கள் அழுகிற மாதிரி அந்த மாதிரி நாடகம் வைப்போம்.
ஓ!
இறந்ததுக்கெல்லாம்
இறப்பு வீடுகள இன்னமும் இது கொண்டாடுறாங்க.
நான் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க, நடத்திட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் ஒரு சில ஏரியாக்கள் நடத்துகிறாங்க, ஒரு சில ஏரியாக்கள் நடத்துறது இல்லை.
ம். பொது புத்தியில் கூத்தாடிகள் தானேன்னு ஒத்த வார்த்தையில் இதை முடிச்சுட்டு போயிடுறாங்க. இப்படி கடந்து போகிறவங்களுக்கு தெரிகிறது இல்லை இந்த கலைக்கு பின்ன இருக்கிற வாழ்வும் வலியும். கார்த்தியோட வாழ்க்கையும் வலி நிறைஞ்ச ஒன்று தான். பள்ளிக்கூடம் போகிற வயசில் நாடகத்து மேலே ஈர்ப்பு வர நேரங்காலம் பார்க்காம நாடக கொட்டையே வாழ்க்கைன்னு தெரிஞ்ச சின்ன பையனுக்கு வேஷம் கட்ட ஆசை வர்றது ஒன்றும் புதுசு இல்லை தான். ஆனால் எந்த பின்புலமும் இல்லாமல் எந்த ஆதரவும் இல்லாமல் ஒருத்தன் வேஷம் கட்டுறது அவ்வளவு சுலபமும் இல்லை.
நான் 10வது தான் படிச்சிருக்கேன்.
ம்.
10வதுல ஒரு சப்ஜெக்ட்டு ஃபெயில் தான், சயின்ஸில் ஃபெயில் தான் நான்.
சரிங்க.
அதுக்கப்புறமேட்டு சின்ன வயசுலேருந்தே விருப்பம், கூத்துனாவே ரொம்ப விருப்பம். ஆளுக்கு முன்னே ஸ்டேஜ் போட்டோன்னே அந்த முன்னாடி லைட்லாம் செட் பண்ணுவாங்க. அது போட்டோன்னே அங்கே போய் முன்னாடி போய் உட்காந்துக்குவேன். நான் தான் ஃபஸ்ட்டு பாயே போட்டு உட்காந்துருப்பேன்.
ஆ.
எங்கேனாலும் கூத்து பார்க்க போயிடுவேன். அப்புறம் 10th exam, science exam, நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி நைட்டு கூத்து பார்க்க. அதான் நான் ஹாஸ்டலில் படித்தேன்.
ம்ஹ்ம்.
அந்த ஹாஸ்டலுக்கு பின்னாடியே நாடகம் விட்டுருந்தாங்க. அந்த கூத்து பார்க்க போயிட்டு வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருந்தேன். அப்புறம் அதனால தூங்கிட்டேன், எக்ஸாம் ஹாலில் தூங்கிட்டேன். அது இல்லாமல் ஒன்று சொல்லணும்னா படிப்பு மண்டையில் ஏறலைங்க, படிப்பு ஏறலை, கதைகள் மண்டையில் ஏறிடுச்சு.
ம்ஹ்ம்.
அப்புறம் அதோடு நின்றுட்டேன். 10th fail ஆனோடனே நின்று கடைக்கு வேலைக்கு போனேன். பாத்திர கடைக்கு ஒரு வருஷம் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். 6 மாதம் ஒரு வருஷம் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்புறம் வேலைக்கு போகும்போது நாடகங்கள் பார்க்க பார்க்க போவேன். எனக்கு டைம் 8 மணி வரைக்கும் டைம் வேலையில். 8 மணிலேருந்து 8:15க்கு ஒரு பஸ்ஸு, 9:15க்கு ஒரு பஸ், 11:15க்கு ஒரு பஸ்ஸு. நான் அந்த 11:15 வரைக்கும் பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் இருப்பேன். யாராவது கூத்தாடிங்க போகிறாங்களா, அவங்க போனாங்கன்னா எந்த ஊருன்னு கூத்து கேட்டு அவங்க கூடயே போயிடலாம் அப்படின்னு பஸ் ஸ்டாண்ட்லேயே சுற்றிக்கிட்டே இருப்பேன்.
ஆ.
யாராவது ஆளுங்க இருக்கிறாங்களா இருக்காங்களான்னு பார்ப்பேன். ஏதாவது ஒரு ஆளுங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட கிளம்பிடுவேன். வீட்லேயும் சொல்லவும் மாட்டேன்.
ம்ஹ்ம். ஆ.
வீட்டில் ஏன்னா அப்போ ஃபோன் இல்லை. நான் 15 வயசுங்கும் போது அப்போல்லாம் ஃபோன் கிடையாது.
ஆ.
அப்படிங்கும்போது நான் கிளம்பிடுவேன். சரி போனோடனே ஒரு நாள் 2 நாள் இவங்க பார்த்தாங்க. அப்புறமேட்டு போனால் கூத்து பார்க்க தான் போயிருப்பான்னு வீட்டில் அவங்களே நினச்சிக்கிட்டாங்க. அதனால் கேட்க மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
கூத்து பார்க்க அவங்க கூடயே போயிடுவேன். கூத்து பார்த்துட்டு காலையில் வரைக்கும் அவங்க கூடயே இருந்துட்டு காலையில் கிளம்பி வேலைக்கு வந்துடுவேன். நேராக வீட்டுக்கு கூட போக மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக வேலைக்கு வந்துடுவேன். தேவையில்லாத செலவு.
எப்போ நீங்க வந்து இந்த koothu kalai வந்து ரொம்ப சீரியஸா எடுக்க ஆரம்பிச்சீங்க?
சீரியஸானா 16 வயசில்.
ம்.
16 வயசில் எலிமேட்டில் ராஜேஷ்னு ஒரு அண்ணன் இருக்கிறாரு.
ஆ.
பெண் வேட கலைஞர் அவர் தான். இந்த நம்ம லைன்லேயே இந்த நாமக்கல், சேலம், ஈரோடு, ராசிபுரம், ஓமலூர் இந்த லைன் எடுத்துட்டிங்கன்னா பெண் வேட கலைஞரில் ஒருத்தர் பார்த்து ஆசைப்படுறதுன்னா அது ராஜேஷ் அண்ணா தான் இருப்பார்.
ம்.
அவர் பார்த்து தான் நானும் ஆசைப்பட்டேன்.
ம்.
பாடினா அவர் பேர் எடுக்கணும், அவர் அளவுக்கு ஆடணும் அப்படின்ட்டு அவர் மேலே தான் விருப்பப்பட்டேன். அப்புறம் விருப்பப்பட்டதுக்கு வீட்டில் கேட்டேன். ஃபஸ்ட்டு வீட்டில் கேட்கும்போது வீட்டில் வேண்டாம், முடியாது, கூத்துக்கு போனால் 10 பேர் பல விதமாக பேசுவாங்க, எல்லாம் வெவ்வேறு மாதிரி பேசுவாங்க, எங்களுக்கு அவமானமாக இருக்குது, வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ம். ம். ஓ!
அப்புறம் சித்தப்பா அப்பா அம்மாட்ட பேசினாங்க.
ம்.
பேசுனதுக்கு கொண்டு போய் ஒரு குரு செங்கோட வாத்தியார்னு ஒரு வாத்தியார் இருக்கிறாரு, அவர் கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கு தெரியாதையே கூட்டிகிட்டு போய் வானாசுரன் ஒரு நாடகம், அது இப்போல்லாம் யாரும் ஆடுறதில்லை. அந்த நாடகத்துக்கு உண்டான பாட்டு எனக்கும் இன்னொருத்தருக்கும் எழுதி கொடுத்தாங்க, 2 பேர்த்துக்கும். அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் நோட்டை பார்த்துட்டு கூத்தாட போகிறான்ட்டு ஆசைப்பட்றியாடா, நீ கூத்துக்கு போகிறியா அப்படின்ட்டு அந்த நோட்டெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு என்னை வண்டிக்கு அனுப்பிட்டாங்க எங்கள் அப்பா.
ம்ஹ்ம்.
வண்டிக்கு அனுப்பினதுக்கப்புறம் அங்கே வண்டியில் போய் ஒரு வாரம் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல. ஏன்னா மங்களூர் மடிக்கேரி கர்நாடகா பார்டர் அந்த லைனில் அங்கே தான் வண்டியில் இருந்து, அங்கன்னா ஃபாரஸ்ட்டில் ரோடு போடுற வேலை.
கர்நாடகா. ம்.
நாங்கள் 3 பேர் தான் இருப்போம். ஃபாரஸ்ட்டு கீழே என்னை விட்டுட்டு அவங்க மேலே ஈவினிங் ஆனால் ட்ரிங்க்ஸ் பண்ணால் ஈவினிங் கிளம்பிடுவாங்க மேலே. என்னை மட்டும் தனியாக நடு காட்டுக்கு விட்டு போயிடுவாங்க. அப்புறம் அழுது அங்கேருந்து ஒரு அண்ணன்ட்ட சொல்லி எனக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லைண்ணா, நான் போகிறேன்னான்னு அழுது. அப்புறம் பாட்டி செத்துட்டாங்கன்னு பொய் சொல்லிட்டு அங்கேருந்து வண்டியிலேருந்து அனுப்பி விட்டாங்க. வந்து ஒரு 6 மாதம் அமைதியாக தான் இருந்தேன். கூத்து பற்றி எதுவுமே பேசலை.
ம்ஹ்ம்.
அப்புறமேட்டு மறுபடியும் 6 மாதம் கழித்து எங்கள் பாட்டி ஊரில் ஒரு ராஜேஷன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க ஆடுற நாடகத்தை பார்த்தேன். அது பார்த்ததுக்கு அப்புறமேட்டு வீட்டில் பிடிவாதம் முடிச்சுக்கிட்டேன். நான் போனால் கூத்துக்கு தான் போவேன், இல்லையா நான் கூத்துக்கு வேறு எந்த வேலைக்கு போக மாட்டேன், இல்லைன்னா நான் மருந்து குடிச்சு தூக்கு போட்டு செத்து போயிடுவேன் நான் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சு அடி பல்லடி தான் இல்லைங்க, அடி பயங்கர அடி எங்கள் அப்பாட்ட வாங்கியிருக்கிறேன்.
ஆ.
போகக்கூடாது, எங்களுக்கு அவமானமாக இருக்குது, கூத்தாட போனால் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் சித்தப்பாவுக்கு அந்த மாதிரி நடந்திருக்குது.
ம்.
அதனால இவங்க பயந்துக்கிட்டாங்க, கூத்தாட போய் பொண்ணு கொடுக்கலன்னா என்ன பண்ணுறது, இல்லை ஒரு வேளை திருநங்கையே மாறிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அப்புறம் நான் பிடிவாதமாக நான் போனால் கூத்துக்கு தான் போவேன், இல்லையா நான் தூக்கு போட்டால் மருந்து கொடுத்து செத்து போயிடுவேன் அப்படின்ட்டு துணியெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டேன்.
ம். ம்ஹ்ம்.
புடவையை கையில் எடுத்துகிட்டு தூக்கு போடுறதுக்கு. அப்புறமேட்டு தான் சரி இதுக்கு மேலே சொன்னால் கேட்க மாட்டான், நமக்கு பையன்தான் வேணும் அப்படின்ட்டு என்னை கூத்துக்கு அனுப்பி விட்டுட்டாங்க.
ம்.
அப்புறம் சித்தப்பாட்ட கொண்டு போய் சொல்லி விட்டுட்டு வந்தாங்க, இவன் கூத்துக்கு தான் போகிறேங்கிறான், இவனை பார்த்துக்கோ, உன்னோட பொறுப்பு தான், நல்லதோ கெட்டதோ மட்டும் உன் பையனாட்டு நீ பார்த்துக்கோன்னு சித்தப்பாட்ட சொல்லி அனுப்புனாங்க.
ஆ. பார்த்துக்கோ.
அப்புறம் அவரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்தாரு.
தன்னோட கனவுகளை நோக்கி ஓடுற ஒருத்தனுக்கு காலம் கொடுக்குற பரிசு எல்லாம் காயங்களும் அவமானங்களும் தான். அதை சமாளித்து நிற்கும் போது தான் அவன் மற்ற மனுஷங்கிட்டேருந்து விலகி தனி அடையாளமாக மாறி நிற்கிறான். சொந்த குடும்பத்திலேயே எதிர்ப்பு, உருவக்கேலி, கைகூடாத காதல்னு எல்லாத்தையும் தாண்டி கார்த்திக் ஓடின ஓட்டத்துக்கான எரிபொருள் இந்த தெருக்கூத்து மேலே இருந்த காதல் மட்டும்தான். அதனால தான் அந்த கலையும் இன்னும் கார்த்திகை கைவிடாமல் பார்த்துட்ருக்கு.
இப்போ கார்த்தின்னா தெரியாதவங்க யாருமே கிடையாது. கலைமகள் கார்த்தியா எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க தான் இல்லை, சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு ஊருக்கு நம்ம போயிட்டோம்னா ஆட்டோவில் தான் போவோம் நாங்கள்.
ம்ஹ்ம்.
ஆட்டோவில் போகும்போது நம்ம பார்த்துட்டாங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏ கார்த்தினை வந்துட்டாரா, கார்த்தினை வந்துட்டாரா, கார்த்தின்னு விசிலு கை தட்டுறதோட தான் இருப்பாங்க.
ம்.
அது மாதிரி நான் வேஷம் போட்டு வெளியே வந்துட்டாலும் அதிகமாக குறத்தி வேஷம் தான் போடுவேன் நான்.
ம்ஹ்ம்.
குறத்தி வேஷத்தில் தான் அதிகம் பேர் எடுத்தது நான். அந்த குறத்தி வேஷத்தில் போட்டு வெளியே வந்துட்டேன்னா கைத்தட்டல் தான், விசில் தான். அது மாதிரி எங்களுக்கு அன்பளிப்பு குத்துவாங்க, பின்னு காசுன்னு சொல்லுவாங்க. 10, 20, 50, 100ன்னு அவங்க அவங்க விருப்பத்துக்கு குத்துவாங்க. அதாவது அவங்களோட தொழில் நான் நினச்சி அதை பாராட்டி குத்துவாங்க. ஆரம்பத்துலலாம் ஒரு ரூபா கூட குத்துன்னு பின்னு காசுன்னு ஒரு ரூபா கூட வாங்கினதில்ல.
குறத்தி வேஷம் போட்டு வெளியே அறிமுகமானேன். அதுக்கப்புறமேட்டு எப்போ பார்த்தாலுமே வெளியே வந்துட்டால் ஒரே கலகலப்பாக தான் இருக்கும்.
உங்கள் அம்மா அப்பா உங்களோட நாடகங்கள் பார்க்கும்போது அதில் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட பேசியிருக்காங்க, அதை பற்றி அவங்க?
பிரமிச்சு போனாங்க. பிரமிச்சு போய் அழுவாச்சியே வந்துருச்சு அவங்களுக்கு. ஆனந்த கண்ணீருங்கிற மாதிரி கண்ணீரே வந்துருச்சு அவங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பெருமைப்பட்டாங்க. இப்போ 4 பேர் நம்மளை பாராட்டி பேசும்போது இந்த தொழிலில் நம்ம பையன் நம்ம இப்படியெல்லாம் பேசணும், ஆனால் இப்போ 4 பேர் மெச்சிக்கிற மாதிரி இருக்கிறான் அப்படின்னு பிரமிச்சு போய் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசினாங்க. மொதல் தடவை வேஷம் போட்டு அம்மா முன்னாடி ஆடும்போது அம்மா கட்டி பிடிச்சி சபையிலேயே முத்தம் கொடுத்தாங்க. அம்மா மொத மொத அம்மா முன்னாடி ஆடும்போது எந்திரிச்சு வந்து எல்லாத்துக்கு முன்னாடி சபையில் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. நான் உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம். அது ஒரு பெரிய பாராட்டாக எனக்கு தெரிஞ்சது அந்த இடத்துல.
ஆ ஆ ஆ
ஏன்னா வேண்டான்னு சொன்னவங்க இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம 10 பேருக்கு முன்னாடி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்களே அப்படின்ட்டு ஒரு ஆனந்தம்.
ஒரு கட்டத்தில் கார்த்திக்கோட திறமை கொண்டாடப்படுது. கார்த்திக்காக மட்டுமே நாடகம் பார்க்க வர்ற அளவுக்கான ரசிகர் கூட்டம், பொண்ணு வேஷம் போட்டு நிற்கும்போது அடங்காத விசில் சத்தம்னு கார்த்திக்கு எல்லாமே கைகூடி வந்த நேரம் அந்த விபத்து ஒன்று நடக்குது. ஒரு கலைஞனோட உயிர் அவனோட காலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. லாரி வந்து மோதினதில் கார்த்திக்கோட 2 கால்களும் நொறுங்கி போக, ஆட்டம் இல்லாத வாழ்க்கை இனி தேவையில்லைன்னு விபரீத முடிவுகள் எடுக்க தயாராகி நின்று இருக்காரு கார்த்திக்.
2016 நாடகத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடெண்ட் ஆகும்போது வலது காலில் தொடையிலேருந்து முட்டி வரைக்கும் அடி, முட்டியிலேருந்து கால் வரைக்கும் அடி. இடது கால்லேயும் அதே மாதிரியே காலில் ரொம்ப அடிபட்டுச்சு. அடிபட்டதில் கால் இந்த ஒரு கால் ஊனமாயிருச்சு. ஊனமானாலுமே ஆட்டத்தை விட முடியாதுன்னு சொல்லி வீட்டில் சண்டை போட்டு அப்பயும் போகக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, போய் எதாவது ஆடினா என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. ஆனாலும் பரவாயில்ல, காலே போனால் பரவாயில்ல, ஆடி தான் கால் போகணும்னு சொல்லி வீட்டில் சண்டை போட்டு மறுபடியும் நாடகத்துக்கு வந்திருக்கிறேன். கால் இது ஃபுல்லாக பிளேட் இருக்குது. இந்த கால்லையும் சரி இந்த கால்லையும் சரி 2 கால்லையும் பிளேட் இருக்குது. இன்னும் பிளேட் அதை எடுக்கணும். 7 வருஷம் கழிச்சு எடுக்க சொன்னாங்க. போதுமான வருமானம் இல்லாதனால அது கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கிறேன். வருமானம் கைக்கு வரும்போது அமௌண்ட் வரும்போது எடுத்துட வேண்டியது. அந்த இடத்துல வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படி தான் நினச்சோம் நாங்கள் எல்லாருமே. எனக்கு இன்னொருத்தருக்கு கை இதோட இல்லை ரைட் கை இதோட பாதியோட போயிடுச்சு. எங்கள் 2 பேர்த்துக்கும் இந்த அடிபலம். அந்த இடத்துல படுத்து அப்படியே பின்னாடி சாஞ்சிக்கிட்டேன். அந்த இடத்துல என்னென்னா, இனிமேட்டு என்னால் கால் வச்சு ஊனி ஆட முடியுமா முடியாதா, இனிமேட்டு அவ்வளோதானா, கார்த்திங்கிற ஒரு வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சுதா? ஏன்னா ஒரு நாடகக்காரங்களுக்கு ஒரு ஆட்டக்காரங்களுக்கு முக்கியமானதே கால் தான். என்ன தான் நம்ம வசனங்கள் பேசினாலும், நம்ம என்ன தான் நம்ம சிறப்பாக நின்று வசனங்கள் பேசினாலுமே, அழகு இருந்தாலுமே அந்த இடத்துல அவங்க எதிர்பார்க்குறது எதுன்னா கால் ஆட்டம் மட்டும்தான். இப்போல்லாம் வந்து நடனம் மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம கால் ஊனி ஆட முடியுமா, இனிமேட்டு அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு அழுது அழுது அழுவாச்சு அவ்வளோதானே இல்லை. இனிமேட்டு கால் ஊனி மெயினாக கால் ஊனி ஆட முடியாது. இது ஒன்று மட்டும்தான் என் மனசில் இருந்துச்சு. ஆட முடியுமா, ஆட முடியுமா, முடியாது, இனிமேட்டு நம்ம வாழ்க்கை அவ்வளோதான், என்னை மருந்து ஊற்றி கொன்றுங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலில் போகும்போது ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போனாங்க. ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போகும்போதே போகும்போது ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போவாங்களா, அவங்ககிட்ட சொன்ன வார்த்தை இதுதான்: என்னை கொன்றுங்க, என்னால் ஆடாமல் இருக்க முடியாது, நான் எல்லாமே ஆட்டத்துக்கொசரம் தான் வீட்டிலே எதிர்த்துட்டு இந்த அளவுக்கு வந்தேன், ஆனால் இப்போ அந்த ஆட்டத்துக்கே இல்லாத போயிருச்சு அப்படிங்கும்போது என்னை மருந்து ஊற்றி கொன்றுங்க, நான் இருக்க வாழ எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். நான் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒரு சில காரணத்தினால கூத்தே வேண்டான்னு நினச்சிட்டேன். ஏன்னா நம்ம வாக்கு வச்சு தான் நடக்கிறோங்களா, அதை நடந்து போகும்போது ஒரு சில பேர் இதாக பேசிட்டாங்க, நம்ம குழுவிலேயே கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு என்னை வச்சு ஆடினாங்க, அதனால் இப்போ ஒரு 2-3 நைட் நான் நாடகம் பார்க்க போனனால எதுக்கு அவனுக்கு சம்பளம் போட்டு கொடுக்குறீங்க, வரானா பார்க்குறானா, அதில் கையில் 100 இடம் கொடுத்து அனுப்ப மாட்டீங்களா, எதுக்கு சம்பளம் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு பேசிட்டாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது நம்மளை வச்சு எத்தனை நாடகம் ஆடி இருப்பாங்க, எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ஊனமாயிட்டோனாலும் நம்மளை இந்த வார்த்தை கேட்குறாங்களா? அது நான் இல்லாத போது பேசியிருந்தா எனக்கு தெரிவிச்சிருக்காது. நான் இருக்கும்போது பேசுனனால இனிமேட்டு நம்ம நாடகமே வேண்டாம், கூத்தே வேண்டாம், எல்லாமே இப்படி தான் இருப்பாங்களாட்டிருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போச்சு, கூத்து வேண்டாங்கிற மனப்பக்கம் வந்தது. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் ஒரு நாடகம் பார்த்தோன்னையும் நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போ ஏன் நம்ம இவங்க ஒருத்தர் ஒரு சொல்லு சொல்கிறதுக்கோசரம் நம்ம ஏன் விலகி போகணும், இன்றைக்கி இப்படி சொல்லிட்டாங்கல்ல, நாளைக்கு நம்ம இல்லாதவங்க மறுபடியும் கூத்து ஆடக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரணும், நம்ம காலை கொண்டு வரணும்னு சொல்லி வீட்லேயே யாருக்கும் தெரியாத கதவை சாத்திக்கிட்டு வீட்லேயே ஹிப் மூமெண்ட் அதிகமாக கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் அதிகமாக ஆட ஆரம்பிப்பேன். இப்போ இதுக்கப்புறமேட்டு இந்த வாரத்தை வந்ததுக்கப்புறமேட்டு ஹிப் மூமெண்ட்டை நானே கொடுக்க ஆரம்பித்தேன். வீட்லேயே பார்த்து பார்த்து ஆடி பார்த்தேன். அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் ஒன் இயர் தான் ரெஸ்ட்டில் இருந்தேன். புரட்டாசியில் ஆக்சிடென்ட் ஆகுது. அடுத்த மார்கழி மாதம் நாடகத்துக்கு போயிட்டேன் நான். போனோன்னையுமே அதுக்கப்புறமேட்டு ஆரம்பித்தது தான். இன்னமும் நம்ம கடந்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னுமே கார்த்தி வள்ளினா கூத்து வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அவங்க பேசினவங்க எல்லாமே மனசால் நொந்து பேசுனது தப்புன்னு உணர்ந்து அவங்களே அவங்க வாங்குற நாடகத்துக்கெல்லாம் நீ வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே பேசி உணர்ந்துட்டாங்க. பேசுனதுக்கு மன்னிப்பும் கேட்டுட்டாங்க, உணர்ந்துட்டாங்க. அது.
திருநங்கையா மாறி போய் நிற்ப, ஆணுக்கு எதுக்கு பொண்ணு வேஷம்னு பெண் வேஷம் போடுறதாலேயே வார்த்தைகளால் கார்த்திக்கு ஏற்பட்ட காயங்கள் சொல்லி மாளாத ஒன்று. பெண் வேஷம் போட்டதுனாலேயே நிஜமாவே பொண்ணுன்னு நினச்சி கையை பிடிச்சி இழுத்த கதைகளும் இருக்கு. இத்தனைக்கும் மத்தியில் ஒரு பூ பூக்கத்தானே செய்யுங்கிற மாதிரி தான் கார்த்திக்கை எல்லா விதத்துலையும் புரிஞ்சுக்கிட்ட மனைவி கிடச்சிருக்காங்க. கார்த்திக் மனைவியோட கவலையெல்லாம் கால் கடுக்க ஆடிட்டு வர்ற தன்னோட கணவன் உடலையும் கொஞ்சம் கவனிக்கணுங்கிறது மட்டும்தான்.
ஒரு கூத்தை பார்க்கறதுக்கு வெளியே போக முடியாது, ஏதாவது ஒரு டைம் தான் போக முடியும். அந்த போகிற டைமில் பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எப்போ பார்ப்பேன் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கும். ஏதாவது ஒரு டைம் தான் வாய்ப்பு கிடைக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பார்க்குற ஒரு டைமாக இருந்தாலும் விடிய விடிய தூங்காமல் பார்த்து ரசிப்பேன். ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட் டைம் கூத்து பார்க்க போகிறப்போ பெண் வேடம் ஆண் வேடம் ரெண்டுமே போட்டிருந்தாரு. அதுக்கு ஆண் வேடம் போடுறப்போ கிருஷ்ண வேஷம் போட்டிருந்தாரு. ஆண் வேடம் போடுறப்பையும் எல்லா பொண்ணுங்க ரசிக்கிற அளவுக்கு இருப்பார்.
குறை சொல்ல முடியாத அளவுக்கு. ஏன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட நிறைய பொண்ணுங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அந்த அளவுக்கு ரசிக்கிற அளவுக்கு இருப்பார் அந்த கேரக்டரில். ஒரு குறை சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணுவார் அந்த கேரக்டரில். யாருமே ஒரு குறை சொல்ல முடியாது. அந்த இடத்துல அந்த கேரக்டராகவே மாறிடுவார். அந்த செட்டிலேயே பார்த்தீங்கன்னா இவரோட ஹார்ட் ஒர்க் அதிகமாக இருக்கும். எல்லாருமே மீடியமாக இப்படி தான் இருக்கும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாலும் இவரோடது அதையும் மீறி ஹார்ட் ஒர்க் அதிகம்தான். ஒரு டான்ஸ் பண்ணுறப்பையும் சரி, அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா மீதி எல்லாருமே அப்படி இருந்துக்குவாங்க. ஆனால் இவர் ஆடுற டைமில் எவ்வளோ தூரம்னே சொல்ல முடியாது. இங்கேருந்து எவ்வளோ தூரம் வேணாலும் ஓடுவார். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் இவரோடது. அந்த அப்படி இருக்கப்ப கால் வலி கொஞ்சம் இருக்க தான் செய்யும். வீட்டுக்கு வந்தால் ஒவ்வொரு நாளைக்கு சொல்லுவார், ஒவ்வொரு நாளைக்கு சொல்ல மாட்டார் கால் வலிக்குது அப்படின்னு. ஒரு நாளைக்கு கால் பிடிச்சிட்டு சொல்லுவார், கால் வலி கொஞ்சம் இருக்குது அப்படின்னு. அதிகம் கால் வலி காட்டும். ஆனால் எனக்கு இந்த வருத்தம் இருக்கும். இந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன் சம்டைம்ஸ், கொஞ்சம் குறைச்சிக்கலாம்ல அப்படின்னு. அதில் இறங்கிட்டோம் அப்படின்னா அது மாறிக்கணும், மாற்றிக்கணும். அந்த இடத்துல வலியை கஷ்டம் நஷ்டம் எதையுமே காட்டிக்கக்கூடாது, பார்த்துக்கவும் கூடாது, நினைக்கவும் கூடாது. ஏன்னா போகிற இடம் மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு. அந்த இடத்துல நம்ம வருத்தத்தை காட்டக்கூடாது, வருத்தத்தை நினைக்கவும் கூடாது. அவங்கள மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறது நமக்கு பெரிய சந்தோஷம் அப்படி தான் நினைப்பார். அந்த இடத்துல எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கும், இருந்தாலும் அவர் கால் வலி இருக்குமே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்கும்.
வறுமையை ஜெயிச்சு, கேலி பேசின ஊரை ஜெயிச்சு, கால் உடஞ்ச நிலையில அந்த யமனையும் ஜெயிச்சு சலங்கை கட்டி மேடையில் நிற்கிறதெல்லாம் அந்த விசிலுக்கும் கைத்தட்டலுக்கும் தான்.
நான் 10வது தான் படிச்சிருக்கிறேன். நான் அதிகமாக படிக்கலை. அது மாதிரி படிப்பு எனக்கு படிப்பு சுத்தமாக வரல. ஆனால் கலைக்கு என்றைக்கு வந்தனோ, இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு கலை தான் எங்கள் மூச்சாக இருந்தது. சொல்லிக் கொடுத்த வசனங்கள் எல்லாம் எங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சுது. எங்கள் குருவாக ஆசிரியர் அவங்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தது மனசில் அப்படியே பதிஞ்சு அந்த நாடகத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் மாற்றிக்குவோம். இதை பெண் வேடமாக இருந்தால் பெண்ணாட்ட பேசணும், ஆண் வேடமாக இருந்தால் மந்திரி யார் நீ, எதற்காக வந்தாய், என்ன காரணம் அப்படி ஆண் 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 மாதிரி ஒன்று நடுவு கட்டணும். பெண்ணாக இருக்கும்போது பெண்ணாக பாவனைகள் கொண்டு வரணும். இதெல்லாம் படிப்பு இல்லாமல் வசனங்கள் மட்டுமே நிறைஞ்சு எங்கள் மனசில் இருந்து அந்த வசனத்தை எல்லாம் நாங்கள் மனப்பாடம் பண்ணி மனசார பேசுகிறோம். அதாவது மனசுலேருந்து பேசுகிற மாதிரி இருந்தால் எந்த ஒரு வசனங்களும் அழியாது, மறக்காது. புக்தியில் மனசுக்கு ஏற்று மனசில் ஏற்று இருந்தால் வலி மறையாது. அது நம்ம குருட்டு மனப்பாடம் பண்ணோம்னா எல்லாமே மறைஞ்சிரும். அதுக்கு ஒரு உதாரணம், படிப்பு குருட்டு மனப்பாடம் பண்ணினேன், ஆனால் அது என் மண்டையில் நிற்கல. மனசார பிடிச்சி இது செஞ்சேன், எல்லா வசனங்களும் மனசார நிற்கிது, மனசில் நிற்கிது. சொல்லுவாங்க, இப்போ அதிகம் பக்கமாக ஒரு படம் பார்த்தேன், கலைஞர்கள் கலையை கைவிடலாம், ஆனால் கலை கலைஞர்களை கைவிடாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த கலை கைவிடாத எங்கள் எல்லாத்தையும் வாழ வைக்குது.